Please don't forget to subscribe my channel. Your encouragement is my motivation.
Hello children, நாம் இன்னைக்கு அ ஆ இ ஈ வரிசை சொற்கள் பார்க்க போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா? அ அறிவோம். அ அம்மா, அம்மா. அ இம் மா அம்மா. அ இம் மா அம்மா. அல்லி, அல்லி. அ இல் லி அல்லி. அ இல் லி அல்லி. அப்பளம், அப்பளம். அ இப் ப ள இம் அப்பளம். அ இப் ப ள இம் அப்பளம். அன்னம், அன்னம். அ இன் ந இம் அன்னம். அ இன் ந இம் அன்னம். ஆ அறிவோம். ஆ ஆடு, ஆடு. ஆ டு ஆடு. ஆ டு ஆடு. ஆப்பம், ஆப்பம். ஆ இப் ப இம் ஆப்பம். ஆ இப் ப இம் ஆப்பம். ஆலமரம். ஆ ல ம ர இம் ஆலமரம். ஆ ல ம ர இம் ஆலமரம். ஆறு, ஆறு. ஆ ரு ஆறு. ஆ ரு ஆறு. ஈ அறிவோம். ஈ ஈ இஞ்சி, இஞ்சி. இ இன் சி இஞ்சி. இ இன் சி இஞ்சி. இலை, இலை. இ லை இலை. இ லை இலை. இட்டலி, இட்டலி. இ இட் ட லி இட்டலி. இ இட் ட லி இட்டலி. இளநீர், இளநீர். இ ள நீ இர் இளநீர். இ ள நீ இர் இளநீர். ஈ அறிவோம். ஈ ஈ ஈசல், ஈசல். ஈ ச இல் ஈசல். ஈ ச இல் ஈசல். ஈட்டி, ஈ இட்டி ஈட்டி.
E it D ஈட்டி. ஈ ஈ ஈச்ச மரம், ஈச்ச மரம். ஈ இச் ச ம ர இம் ஈச்ச மரம். ஈ இச் ச ம ர இம் ஈச்ச மரம். மறுபடியும் ரிவைஸ் பண்ணாம சில்ட்ரன், சே வித் மீ. அ அம்மா, அல்லி, அப்பளம், அன்னம். ஆ ஆடு, ஆப்பம், ஆலமரம், ஆறு. ஈ ஈ இஞ்சி, இலை, இட்டலி, இளநீர். ஈ ஈசல், ஈட்டி. ஈ ஈச்ச மரம். Very good children.